ஆகஸ்ட் ஒன்று. இன்றைய புனிதர் புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி. இத்தாலி நாட்டில் நேப்பிள்ஸ் அருகில் மரியனெல்லா என்னுமிடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று பிறந்தவர். கசடர கற்று புகழ்பெற்ற ஒரு வழக்குரைஞரானார். அவர் பணியாற்றி கொண்டிருந்த போது மனதில் வெறுமையை உணர்ந்தார். பக்தி, மறையுரை, குழும வாழ்வு, செயல்பாடுகள் மற்றும் கல்வி கற்பித்தல் ஆகியவை இவருடைய சிறந்த பண்புகளாக கருதப்பட்டது. சிறந்த மறையுரைகளால் மக்களை ஈர்த்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தனது மறையுரைகள், கட்டுரைகள், புத்தகங்கள் அனைத்திலும் நற்கருணைக்கும் அன்னை கன்னிமரியாவுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் எளியோருக்கு பணியாற்ற இறைவன் எல்லாரையும் அழைக்கிறார், எனவே அவருடைய குரலுக்கு செவி சாய்க்க பெற்றோர் பேறு பெற்றோர் என்ற நற்செய்தியை பறைசாற்றி வந்தவர். இவர் ஆன்மீக வழிகாட்டிகள் மற்றும் அறநெறியாளர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார்.